ஒரு குறுந்திரைப்படம் சாயம் என்ற குறுந்திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகையாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் நாங்கள் நினைச்சு கொள்ள போறோம். அந்த அதாவது சில நேரங்கள் நமக்கு அங்கீகாரம் கிடைத்தாலும் அதில் அந்த வாழ்க்கை சரியான முறையில் போனாலும் கூட யாரும் வேணாமுண்டா வேணாமுன்னு தானே சொல்லுவாங்க.
ஆ.
அது இருக்கும் கட்டாயமாக. அதை மறந்து அதெல்லாம் தாண்டி சரியான முறையில் இந்த பயணம் தொடரும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
உங்களுக்கு ஒரு பெண்ணாக இந்த துறையில வந்து சாதிக்கிறது அப்படின்றது சில நேரங்கள் நிறைய தடைகள் இருக்கும். அதில் நீங்கள் எப்படி சரி செஞ்சுட்டு இந்த டிராமாவில் இந்த ஒரு குறுந்திரைப்படத்தில் சிறப்பாக நடிச்சிருக்கிறீங்க?
ஆல்ரெடி ரொம்ப அந்த ஃப்ரெண்ட்ஸு தான் சப்போர்ட்டு. அதே ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் குழப்பி விட்டுட்டாங்க. ஆனாலும் எனக்கு தோணுச்சு, அப்பா சொன்னால் அப்பா இது பண்ணுங்க அது பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு மேலே என்ன வேணும்ன்ட்டு தான் அப்புறம் கதைச்சேன். அப்புறம் அண்ணா ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் பார்த்ததும் டெரராக இருக்காருன்ற மாதிரி தான் நினச்சி பண்ணலாமா முடியுமான்ற மாதிரி. ஆனால் நேரில் பார்த்தோன்னே அவர் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால ஈஸி. அங்கே போனதும் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஆகிட்டாங்க. அந்த கேரக்டராகவே வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிடலாம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
முதலாவது கலந்துரையாடல் பகுதியோடு நாங்கள் உங்களை சந்தித்திருக்கின்றோம். நேத்ரா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பொறுத்த மட்டில் நம்மவர்களினுடைய படைப்புகள் எங்களுடைய இளம் படைப்பாளிகளினுடைய பெருமையை பேசுகின்ற, அவர்களுக்கு களம் அமைத்து தருகின்ற, அவர்களுடைய திறமை படைப்புகளை உலகறிய செய்கின்ற நிகழ்ச்சியாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைய நாளும் எமது கலந்துரையாடல் பகுதியில் நம் நாட்டு கலைஞர்கள், இளம் கலைஞர்கள் இருவரை நாங்கள் அழைச்சி வந்திருக்கிறோம். புத்தம் புதிய ஒரு குறுந்திரைப்படம் சாயம் என்ற குறுந்திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகையாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் நாங்கள் நினைச்சு கொள்ள போறோம். அந்த குறுந்திரைப்படத்தினுடைய ஒரு இயக்குனராக ஒரு கலைஞராக இருக்கக்கூடிய வேலுப்புள்ளை ராஜேஷ் கண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
அந்த குறுந்திரைப்படத்தினுடைய நடிகையா இருக்கக்கூடிய சுஜிவா சசிகுமார், வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க்கையில அப்படி போகுது?
நல்லா போகுது.
நல்லா போகுது அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக வந்து சொல்லுவாங்க, பாடசாலை நாட்கள்ல வந்து காதல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா காதல் வந்து எங்களுக்கு துறை, நமக்கு விருப்பமான ஒரு துறையில காதல் வரலாம்.
ஆமா.
எங்களோட இலக்குகள் மீதான அந்த எண்ணங்களை சரியான முறையில திணிச்சு கொள்றதுக்கு அந்த காதல் வரலாம். அப்படி இருக்கும்போது ஸ்கூல் படிக்கக்குள்ளேயே இந்த சினிமா மீது ஒரு ஆசை உங்களுக்கு வந்திருக்குது.
ஆமா.
அந்த அனுபவத்தை பற்றி முதல்ல பேசுவோம்.
அது என்னன்னா, கிரேட் 9 அதுக்கு முன்னாடி இருந்தே அந்த ஆர்வம் இருந்துச்சு. கிரேட் 9 படிக்கும்போது படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அதை வந்து வெளியில் சொல்கிறது இல்லை. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னுக்கும்போது, இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டன்ட்டு இல்லை, எல்லார்ட்டையும் சொல்லும்போது அவங்க வந்து அதை ஒரு ஏளனமாக பார்க்குறது. நம்ம இருக்கிற சமூகத்துக்குள்ளே இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னுக்கும்போது அதை பார்க்குறதோட லெவலுங்கிறது வேறு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ ஸோ அதனால சொல்லாமல் இருந்தது. ஆனால் அதன் மீதான ஒரு காதல் வந்து அது அப்போலேருந்து இருக்கிறது இன்றைக்கி அதிகரிச்சிருக்கே தவிர குறையலை அப்படின்னு சொல்லலாம்.
குறையல.
ம்.
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
நான் படித்தது குயில்வத்தை தமிழ் காலேஜ்.
அங்கேயே ஸ்டார்ட் ஆயிட்டு எல்லாம்.
ஆமாம்.
அங்க ஸ்கூல்ல வந்து இலக்கிய மன்றம் அப்படிங்கிறதுல.
ஆமாம், அதில் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஸ்டேஜ் ட்ராமாஸ், அதாவது ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், டான்ஸ், அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே கலந்துக்கிறது.
சரி, உங்களுக்கு எப்போ அந்த இது மேல ஒரு எதிர்பார்ப்பு வந்திருந்தது சினிமா நடிப்பு?
சின்ன வயசுலேருந்து சினிமா பிடிக்கும். மற்றபடி டப் ஸ்மாஷ் வந்ததுக்கப்புறம்னு சொல்லலாம். அப்போது வீடியோஸ் பண்ணுவேன், பார்த்துட்டு அப்பா வீட்டில் என்ன பண்ணுவேன் வீடியோ காட்டிடுவேன். அப்பா சொன்னால் நல்லா நடிக்க சுஜி இந்தியா இருந்தால் படம் நடிச்சிருப்போம் அப்படிலாம் சொல்ல, நம்மளுக்கு அது மேலே ஒரு ஆர்வம் ஆசை வந்ததுக்கப்புறம் டிக்டாக் அப்படின்னு வந்து தான் அப்படி வந்தது தான். மற்ற
அது நிறைய பேருக்கு அப்படிதான் வருது.
அந்த டப் ஸ்மாஷ் இல்லைன்னா நானும் இந்த பக்கம் எட்டி பார்த்துருக்க மாட்டேன்.
இல்ல உண்மையில வந்து இந்த என்னன்னா சினிமா பார்த்து, படம் பார்த்து, டிராமா பார்த்துலாம் அது மேல ஒரு ஆர்வம் வருது இல்ல.
வந்து இப்போ கம்மியாயிடுச்சு.
ஆனா
நம்மளா பண்ண
பாட்டு பாடுறதும் அப்படிதான். இப்ப அது டிக்டாக்கை பார்த்து யாராவது பாடினாங்களா தான் பாடுவோமே அப்படின்னு.
இப்போ
ஆனா அதுல வந்து நல்ல முறையில அதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து சாதிக்கிறது உண்மையிலே பெருமையா இருக்குது. உண்மையில் கலைத்துறையை பொறுத்த மட்டும் அது பயணிக்கும் போது எத்தனையோ தடைகள் இருக்கும்.
ஆ
சப்போர்ட் அப்படின்றது நமக்கு கிடைக்காது சரியான அளவுல.
ஆ
அது ஒன்று பணம், அது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அது நேரம் வீட்டில் பார்த்தீங்கன்னா இருந்தால் பெற்றோராக இருக்கலாம், இல்லாட்டி உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்கள் கூட சில நேரங்களில் எங்களுக்கு விருப்பமான இந்த கலைத்துறை இந்த துறையில் நாங்கள் போகணும் என்று சொல்ற நேரம், இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், இந்த ஐடி படிங்க, சயின்ஸ் படிங்க, டாக்டர் ஆகுங்க, இப்படியான எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருக்கும். இதெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க?
ஃபஸ்ட்டு எல்லாருமே அந்த இப்போ சொல்கிற மாதிரி எல்லாருமே டாக்டரா, எல்லாருமே இன்ஜினியரா, எல்லாருமே அப்படி இருந்தால் இதை யார் செய்யுது? என்னென்னா இதன் மீதான ஒரு ஆர்வங்கிறது வந்து நமக்கு வந்த பிறகு யார் என்ன சொன்னாலுமே அதை மாற்றிக்க முடியாதுன்னு ஒன்று இருக்குது.
ம்ஹும்.
இது ஆரம்பத்துலேருந்தே எனக்கு வீட்டில் இப்போவும் கூட அதுக்கான முழுமையான ஆதரவு அப்படிங்கிறது கிடையாது.
ம்ஹும்.
இன்றைக்கும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அது சமூகத்தை பொறுத்த வரைக்குமா இருக்கட்டும், மற்றது நமக்கு வீட்லேயுமே அது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை சமாளித்து போகணும் அப்படிங்கும்போது நம்ம நிறையா விஷயங்களை ஒரு சில உறவுகளை இழக்க வேண்டியும் வரும், இழந்தும் இருக்கிறோம்.
ம்ஹும்.
அதே சமயம் இதுகளை தாண்டி தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தேவையும் இருக்குது.
அதாவது சில நேரங்கள் நமக்கு அங்கீகாரம் கிடைத்தாலும் அதில் அந்த வாழ்க்கை சரியான முறையில் போனாலும் கூட யாரும் வேணாமுண்டா வேணாமுன்னு தானே சொல்லுவாங்க.
ஆ.
அது இருக்கும் கட்டாயமாக. அதை மறந்து அதெல்லாம் தாண்டி சரியான முறையில் இந்த பயணம் தொடரும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு பெண்ணாக இந்த துறையில வந்து சாதிக்கிறது அப்படின்றது சில நேரங்கள் நிறைய தடைகள் இருக்கும். அதில் நீங்கள் எப்படி சரி செஞ்சுட்டு இந்த டிராமாவில் இந்த ஒரு குறுந்திரைப்படத்தில் சிறப்பாக நடிச்சிருக்கிறீங்க?
வீட்டில் சப்போர்ட் அப்பாவுக்கு பிடிக்குன்றதுனால வேறு இதில் எதுனாலும் அப்பா கிட்ட கேட்குறது. அப்பா அதாவது ஃபஸ்ட்டு ஃபில்ம் ஒன்று கிடச்சிருச்சுன்னதுமே நான் அப்பா கிட்ட தான் சொன்னேன், அப்பா இப்படி தான் நடிக்க போகணுன்னு ஆசையில்
ம்ஹும்.
நான் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா நான் நடிக்கணும் அப்படின்னதுக்கு அப்பா சொன்னிச்சு யார் எங்கே அப்படின்னு. நான் சொன்னேன் இல்லைப்பா தம்பிங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லி ஏதாவது சேனலில் ஒரு வீடியோ வந்தால் வந்துடுவேன் அப்படின்னதும் சரி அவங்கள ஃபஸ்ட்டு வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் அங்கே கேட்டு தம்பியாக எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு அந்த short film ஒன்று தான் யூடியூப் ரிலீஸ் ஆனது. அப்பா சொல்கிற போஸ்டர் அடிச்சு விட்டுவோம், இல்லைனா அப்படிலாம் சொல்லிட்டு நான் சொன்னேன் வேணாம் அதெல்லாம் வேணாப்பா அப்படின்னதும் எழுதிட்டு போகுது. எழுதிட்டு போயிட்டு சிங்களாக்கள்லாம் பார்ப்பாங்க, ஏன்னா சப்டைட்டில் வச்சுருந்தோம் நான் சிங்களத்தில் அப்படின்னு அப்பா சப்போர்ட்னால எனக்கு வேறு எதுவும் பெருசாக பிரச்சனை இல்லை.
ம்ஹும்.
வீட்டில் ஃபேமிலி
பெண் பிள்ளைகளை பொறுத்த மட்டும் உண்மையிலே தந்தையர்களோட அந்த சப்போர்ட் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் சாதனையாளர்கள் தான். இப்போ ஒரு சின்னது ஒரு காட்சியை நாங்கள் பார்த்துட்டு அது இப்போ சம்மந்தமாக நாங்கள் பேசலாம். நீங்கள் இருக்கிறீங்க, எப்படி இந்த அனுபவம் இருந்தது? உங்களுடைய ரெண்டாவது குறுந்திரைப்படம் இது.
இது எப்படி சொல்கிறது, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இது. ஏதோ ஒரு அந்த மேக்கிங் வீடியோ தான் இதுக்கெல்லாம் காரணம். அண்ணா பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் குரூப் ஒன்லேருந்து தான் கான்டாக்ட் பண்ணி பேசினார். இப்படி ஒரு படம் இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னதும் சரி டீட்டெயிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே தான் அப்படின்றதுமே ஐயோ அவ்வளோ தூரம் எப்படி போகிறது, நம்ம எங்கே அப்படின்ற மாதிரி போவோமா வேணாமான்ற மாதிரி கொஞ்சம் அது பூமர் அங்கிள்ஸும் சில பேர் வந்து போயிட்டு பண்ணாத பிரச்சனை அப்படி இப்படிலாம் சொல்லி ரொம்ப அந்த ஃப்ரெண்ட்ஸு தான் சப்போர்ட்டு, அதே ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் குழப்பி விட்டுட்டாங்க.
ம்ஹும்.
ஆனாலும் எனக்கு தோணுச்சு அப்பா சொன்னால் அப்பா இது பண்ணுங்க அது பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு மேலே என்ன வேணும்ன்ட்டு தான் அப்புறம் கதைச்சேன். அப்புறம் அண்ணா ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் பார்த்ததும் டெரராக இருக்காருன்ற மாதிரி தான் நினச்சி பண்ணலாமா முடியுமான்ற மாதிரி. ஆனால் நேரில் பார்த்தோன்னே அவர் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால ஈஸி. அங்கே போனதும் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஆகிட்டாங்க.
ம்ஹும்.
அந்த கேரக்டராகவே வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிடலாம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். நான்
நான் சுஜிவாட்டா தான் கேட்கணும். என்னன்னா அந்த கேரக்டராகவே அந்த கதாபாத்திரமாகவே அப்படி மாறுனாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த டயலாக்லாம் எப்படி நீங்கள் பேசுனீங்க? டப்பிங்கா இல்லாட்டி எந்த மாதிரி?
அப்போவே ரெக்கார்டிங்.
ஒரே டேக். கொஞ்சம் இதுலேயும் லைவாக கொஞ்சம் பேசலாம், ஞாபகம் இருந்தா சின்ன ஒரு டயலாக்.
லைவ் ரெக்கார்ட்.
என்ன டைலாக் பேசுனேன்?
நான் ஏதாவது சொல்லி அது விமர்சனம் ஆகாமல் நீங்களாம் ஒரு டைலாக் சொன்னால் நல்லாயிருக்கும்.
சரி, அந்த டயலாக் நாங்கள் பேசலாம்.
கட்சிக்காரன். ஆ
அதுக்கு முதல்ல இந்த சாயம் திரைப்படத்தினுடைய இயக்குனராக இந்த படம் வெளியாகணும், இப்படி நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது வந்து இந்த கதை வந்து நிச்சயமாக சமூகத்தினுடைய ஒரு கதையாகத்தான் இருக்குது. நீங்கள் சொல்லியிருந்தீங்க மலையகம் 200 திரைப்படம் பற்றின ஒரு கதையாக இருக்க வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கிறதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த திரைப்படம் பற்றி நாங்கள் பேசலாம். இந்த குறுந்திரைப்படத்தை பற்றி. சாயம் எப்படி உங்களுடைய எண்ணக்கருவில் வந்தது?
சாயம் இதுவரை காலமும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு இந்த சமூகம் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வளர்ந்துருக்கு, நிறைய விஷயங்கள் வளர்ந்துருக்கு, எல்லாமே ஓகே. இருந்தாலும் வளராத ஒரு சமூகமும் வளராத ஒரு மக்கள் கூட்டமும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி பல பிரச்சனைகள் இருக்குது, அதை வெளியில் பேசுறதில்ல அப்படிங்கிற ஒன்று இன்னமும் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். இதை நம்ம எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னுக்கும்போது, இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அதன் மீதான ஒரு காதல் இருக்கணும் அப்படின்னு சொன்னது. நமக்கு நம்ம சமூகத்தின் மீதான காதல் இருக்கும்போது அந்த மாதிரியான கதைக்கருவை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். அதே சமயம் இதை ஒரு காதலோடையே சேர்த்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இதுக்குள்ளே ஒரு அழகான ஒரு காதல் இருக்குது, ஒரு ஆழமான ஒரு காதல் ஒன்று இருக்குது அந்த ரெண்டு பேருக்கும் இடையிலானது. அப்போ அந்த காதலை வந்து மையப்படுத்தி இந்த கதையை கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. அந்த ஒரு நோக்கத்தோட நம்ம சமூகத்தினுடைய பிரச்சனையை வந்து தைரியமாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. தைரியமாக சொல்லணும் அதை அப்படிங்கிறது.
இந்த குறுந்திரைப்படத்தை நீங்க வெளியிடுறதுக்கு முன்னுக்கு எதிர்பாராத ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துக்காக நீங்க அந்த குறுந்திரைப்படத்தை தந்திருக்கிறீங்க விருதுக்காக. அதை பற்றி நாங்க பேசலாம்.
அஜெண்டா 14, ஆர்டிகல் 14 அதுக்கான விருதுக்காக கொடுத்துருந்தோம். அது வந்து ஹியூமன் ரைட்ஸ் ப்ரைஸில் நாமினேட் ஆகிருக்கு. அதுக்கு நேற்று தான் அதனோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கிடச்சிது.
ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஓ, அது ஃபஸ்ட் டைம் அது அப்படின்னுங்கிறது போது அது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனால் நான் இது வரைக்கும் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு வந்து போட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் ஃபெஸ்டிவலுக்கு போட்டு அது நாமினேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு நினைக்கிறோம். அது சந்தோஷமானது. அதுக்கு மெயின் காரணம் வந்து ஆல் டீம் தான். இப்போ நான் மட்டும் அப்படின்னு சொல்ல இயலாது. எனக்கு என்னோடு சேர்ந்து வேலை செஞ்சது கடைசி கட்டமாக இருந்த ஒருத்தராக இருந்தாலும் அவங்களும் இதுக்கு ஒரு காரணம் தான். ஏன்னா யாரோ ஒருத்தர் சும்மா அங்கே வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இது டீம் ஒர்க்னால நடந்த ஒரு விஷயம்.
இந்த திரைப்படத்தினுடைய ஏனைய கலைஞர்கள் பற்றி நாங்க பேசலாம். மற்ற கேமரா எல்லாம் எப்படி இருந்தது?
டிஓபி திலோ அப்படிங்கிறவர் சகோதர மொழி நண்பர் ஒருத்தர். என்னோடய ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டர் வந்து அவரும் சகோதர மொழி நண்பர் இந்துரு. அப்புறம் எடிட்டர் திமுத்து. இவங்க இது இல்லாமல் என்னோட இவரோட நடிச்சிருந்தவர் வந்து என்னையோட நடிச்சிருந்த இவங்களோட நடிச்சிருந்தவர் டெனிஸ்னு ஒருத்தர் நடிச்சிருந்தார். அந்த இன்னொரு கேரக்டர் ஒன்று வரும் இல்லையா, அந்த கேரக்டர் அவர் தான் பண்ணியிருந்தார். வெளியில் பார்க்கும்போது சாதாரணமாக இருந்தாலும் அதுதான் நடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். டயலாக்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, எந்த எக்ஸ்ப்ரெஷனுமே இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணணும். அது மூலமாக ஒரு விஷயத்தை வெளியில் கொண்டு வரணுங்கும் போது அது ரொம்பவே டஃப்பான ஒரு ஆக்டிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த டீம் இது இல்லாமல் நிறையா பேர், எல்லாத்து பேருமே சொன்னால் பெரிய ஒரு டைம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் அவ்வளோ பேருமே வந்து இதுக்கான ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம்.
இந்த திரைப்படம் குறுந்திரைப்படம் வந்து உங்களுடைய 5வது குறுந்திரைப்படம்.
ஆமாம்.
உங்களுடைய முதல் அனுபவம் அது யாரோட இருந்து இந்த அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க இந்த இயக்குனராக?
இயக்குனராக அப்படிங்கிறது கதை எழுதுறதுக்கு பிடிக்கும். ஸ்கூல்ஸில் வந்து சிறுகதை எழுத கொடுப்பாங்க. ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு 2 லைனில் ஆரம்பித்து இதை வந்து முடிங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா. அது ஒரு ட்ராக்ல ஒரு ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம எழுதி போகிறது ஃபுல்லாக அது ஆரம்பிக்கிறது ஒன்றா இருக்கும், க்ரைமில் போய் முடியும். அந்த டைம் ஒரு டீச்சர் சொன்னது, நல்லா கதை எழுதுகிற, ட்ரை பண்ணலாமே அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தை, அப்போ நமக்கு வருது போல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று வரும்ல. அது உண்மையாக பொய்யானுங்கிறதெல்லாம் இல்லை, வருதுன்னு நம்மளாம் நம்புவோம் அப்படின்னு சொல்லி நம்மளாம் ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு இது ஒரு சிலர் வந்து அங்கீகரிக்க ஆரம்பித்தாங்க. நல்லா பண்ணுற அப்படிங்கிறத ஒரு சிலர் அங்கீகரிக்க ஆரம்பித்த பிறகு ஏன் இதையே நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அடுத்ததானது. அப்போ அதுக்கு பிறகு நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னுக்கும்போது நண்பர்கள்ட்ட கதைக்கிறது, அப்புறம் யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தோன்னே அதில் சர்ச் பண்ணி அதிலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளேலாம் ரொம்ப மொக்கையான ஒன்று.
நீங்கள் 5 இதுவரைக்கும் பொறுத்த மட்டும் குறுந்திரைப்படங்கள் ராஜேஷை பொறுத்த மட்டும் இயக்கியிருக்கிறது GS, zero error, never stop, Sidhu, Saayam. இது 5வது குறுந்திரைப்படமாக இருக்குது. இந்த 5 குறுந்திரைப்படங்களையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை அம்சங்களை கொண்டதாகத்தான் இருக்கு. GS ஒரு கதையாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்திருந்த ஜீரோ எரராக இருக்கலாம், மற்றும் நெவர் ஸ்டாப் வந்து இன்னும் தடைகளுக்கு தாண்டி வந்த ஒரு காலப்பகுதியாக இருந்தது. கோவிட் கால பகுதியில் தான் உங்களுடைய இந்த பயணம் ஆரம்பமானது. எப்படி அதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஜிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து நம்ம சமூகத்தில் நடக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நண்பர்களோட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். எல்லாரும் சேர்ந்து கழிச்சிக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குது. அதை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கும்போது க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுற்றி உட்காந்துருந்தாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஏதாவது இப்படி ஒன்று பண்ணுவோமா அப்படிங்கும்போது ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் கிணத்துக்குள்ளே இருந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே உள்ளேருந்து கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்படி இதை எழுது இதை எழுதுன்னு ஒருத்தர் வந்து எழுதிட்டு இருந்தார். இது எழுதி கம்ப்ளீட் பண்ண பிறகு அதில் உள்ளவனுக்கு அது நல்லா இருக்கே நம்ம ஷூட் பண்ணுவோமா அப்படின்னு அப்போ ஓகேன்னு அப்போவே நாங்கள் ரெடியாகி அந்த டைமே ஒரு ஃபோனில் வந்து ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணிவிட்டு 2 டேஸ்ன்னு நினைக்கிறேன், 2 டேஸ்க்குள்ளே எடிட் பண்ணிவிட்டு போட்டோம். ஓரளவு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அப்போ பண்ணுறது பிடிக்குதே அப்படிங்கிறது ஒரு 2 பேர் அங்கீகரித்தா அவங்களுக்காக நம்ம படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அது. அடுத்து வந்து ஜீரோ எரர். ஜீரோ எரர் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எழுதின கதை. அது இப்போ பார்க்கும்போது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு கதை. ஆனால் அந்த கதையை நான் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு ஆசை. அதுக்கான பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிக்கலானது. அப்போ இதை வந்து ரொம்பவே ரொம்ப குறைக்கணும், மேக்ஸிமம் எவ்வளோ ட்ரீம் பண்ண முடியுமோ ட்ரீம் பண்ணுவோம் அப்படிங்கும்போது ட்ரீம் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அதோடது. அடுத்து நெவர் ஸ்டாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சமூகத்தில் உள்ள அதே பிரச்சனைகள் தான். ஊரில் உள்ள ஒரு பொண்ணு வந்து கிரவுண்டில் போய் விளாண்டா அது இப்போ இது டிவியில் பார்ப்பாங்க. டிவியில் பார்க்கும்போது ஒரு பொண்ணு கிரவுண்டில் போய் விளையாடுறாங்க, அவங்க ஒலிம்பிக் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வரும்போது வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாரு எப்படிலாம் பண்ணுது அப்படின்னுவாங்க. அவங்க வீட்டு பொண்ணோ இல்லாட்டி தங்கச்சோ அக்காவோ யாரோ ஒரு ஆள் கிரவுண்ட்லேருந்து விளையாடிட்டு அந்த டிவி ப்ரோக்ராம் போகும்போதே அப்படி வரும்போது எங்கே போய் ஆடிட்டு வரேன், ரியாலிட்டி இதுதான். அவங்களுக்கு சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதுல அதையும் தாண்டி போனால் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வெளியில் நிறையா ப்ராப்ளம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கு அரசியல் ரீதியான பிரச்சனை இருக்குது, மற்றது மொழி ரீதியான பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஈஸியாக நம்ம சமூகத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான் அது. அதை தாண்டி ஒரு கட்டத்தை தாண்டுறதேங்கிறது ஒரு பெரிய ஒரு சவால் தான் ஒரு சாதாரண கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு. அதை மையமாக வச்சு தான் அதை பண்ணது. அடுத்து சித்து.
சித்து.
சித்துவை பொறுத்த வரைக்கும் 20, 25 வயசுக்கு இடையில உள்ள ஒரு சின்ன ஒரு பிரச்சனை.
ம்ஹும்.
படித்து முடிச்சிருப்பாங்க பசங்களை பொறுத்த, ஸ்கூல் முடிஞ்சிருக்கும். ஸ்கூல் முடிஞ்ச பிறகு லவ்னு ஒரு விஷயம் வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்திருக்கும்.
ம்ஹும்.
ஆனால் அவனுங்களுக்கு வேலை கிடைக்காது. பொண்ணுங்களுக்கு வந்து அதே டைம் படித்து முடிச்சிருக்கும் போது அந்த ஒரு 22, 23 வயசுக்கு பிறகு வீட்டில் வந்து அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்ஹும்.
இப்போ அவங்களுக்கு கட்டி வைக்கணும் அப்படின்னுக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன மாதிரியான கான்வர்சேஷன் நடக்கும்? நீ வேலைக்கு போயே ஆகணுங்கிறது, இவன் வேலை கிடைச்சா நான் ஏன் போகாமல் இருக்கிறேன்னு.
ம்ஹும்.
நான் அதுக்கு பிறகு அது இயல்பாக நம்ம கதைச்சிக்கிறது தான். இப்போ 2K கிட்ஸுக்குள்ளேயெல்லாம் கதைச்சிக்கிறது நடைமுறை வாழ்க்கையில்.
நடைமுறை வாழ்க்கையில நடக்கக்கூடிய விடயங்களை அப்படியே உங்களுடைய குறுந்திரைப்படங்கள்ல எடுத்து கதையாக மாற்றி பாத்திரங்களாற்றி.
ஆமாம். அது ஆனால் ஒரு சிலர்கிட்ட கதைச்சே எடுத்த ஒரு சில விஷயங்கள் தான் என்னென்னா, அதில் ஒரு டயலாக் ஒன்று வரும், வேலைன்னா உங்கள் அப்பனா கொடுக்க போகிறான் அந்த மாதிரியான ஒரு, அது இயல்பாக கதைச்சிக்கிற ஒரு விஷயந்தான் இது ரெண்டு பேருக்கு இடையில. அந்த பொண்ணுங்களுக்கு ஸ்டார்ட்லேயே சொன்ன மாதிரி அப்பா மீதான ஒரு காதல் வந்து அதிகமாகவே இருக்கும் பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்படி ஒரு வார்த்தையை சொன்ன பிறகு அது தான் அங்கே பூஸ்ட் ஆகி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறது, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதை நமக்கு சுவாரஸ்யமாக எவ்வளோக்கு சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லுவோங்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டினது தான் சாயம் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஏதோ என்டர்டெயின்மெண்ட்காக பண்ணணும், நம்ம சமூகத்துக்கு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ம்ஹும்.
ஒரு கலைஞனாக இருக்கிறோம் அப்படிங்கும் போது சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சமூக பொறுப்பு இருக்கா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது.
சமூக
அதுவும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா வளர்கிறதுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
ம்ஹும்.
இந்த முன்னாடி உள்ள இந்த 4 படங்கள் இது கொடுத்த தைரியம் வந்து ஓகே நம்ம இப்படி ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது. இந்த கதையை வந்து இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கலாம் மற்றவங்கள்ட்ட. இதில் சொல்லப்பட்ட அரசியல், இதுக்குள்ளே பேசப்பட்ட விஷயங்கள் வந்து நான் சொல்லும்போது தைரியமாக என்னோடய வேலை செய்கிறதுக்கு யார் இருக்கா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ நான் கொஞ்சம் பண்ண பிறகு என் கூட வந்து சேர்றவங்க அதுக்கான ஒரு ஆட்களாக இருப்பாங்க அப்படிங்கும்போது இது சரியான தருணம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் வந்து இந்த சாயம் படத்தை வந்து உருவாக்குனது.
சுஜீவா மிருகம் 2 அதில் ஆரம்பித்து இப்போ ரெண்டாவது குறுந்திரைப்படமாக சாயம்ல நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க. அதுவும் விருதான ஒரு திரைப்படமாக மாறி இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய இந்த பயணம் எப்படி போகுது?
அதாவது கிடைக்கிற சான்ஸை சரியாக யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சதுனால ஏதோ ஃபஸ்ட்டு அதுலேருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அடுத்து இன்னும் 2 பாட்டு பண்ணியிருக்கேன். ஒன்றுனா ஒன்றுமே பண்ணலை.
ம்ஹும்.
அடுத்த ஒரு சாங் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் மலையகம் சம்பந்தமான நல்ல ஒரு ஆக்ட் பண்ணியிருக்கேன் அதுலேயும்.
பாடல் நீங்கள் பாடகியா ஆக்ட் பண்ணியிருக்கிறீங்க?
அதுவும் நல்ல ஒரு தரமான சம்பவமாக தான் இருக்கும்.
ம்ஹும். அதுபோல் நீங்கள் பாடல்கள் வந்து தந்திருக்கிறீங்க, பாடல்களை இயற்றிருக்கிறீங்க, அதை பற்றியும் பேசலாமே.
ஆமாம். நிச்சயமாக பேசலாம். இது இப்போ சொன்ன கதைகளுக்கும் அதுக்கும் முழுக்கவே ஒரு எதிர்மாறான ஒரு விஷயமா இருக்கும். என்னென்னா மேக்ஸிமம் ரொமான்டிக்கான சாங்ஸாக வந்து இது வரைக்கும் சாங்ஸுகள்லாம் வந்து பண்ணது.
ம்ஹும்.
முதலாவது பாடல் வந்து சினமிகா அப்படின்னு ஒன்று.
ம்ஹும்.
அதனோட சிங்கள வேர்ஷனை வந்து மகைமேனிக்கா அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தோம். ஒரே நேரத்தில் வந்து 2 மொழிகளில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னுக்கிறது. ஃபஸ்ட் அட்டம்ப்டே எப்படி ஒன்று ட்ரை பண்ணிடுவோம் அப்படிங்கிறது. அந்த டைமில் எனக்கு வந்து சிங்களம் ஒழுங்காக வராது, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணிடுவோம். ஒரு தடவை அமீர் அவரோட டைரக்டர் அமீர் அவரோட இன்டர்வியூ ஒன்று பார்க்கும்போது ஆதி பகவான் படம் அது எப்படி அவர் டைரக்ட் பண்ணால் அவருக்கு ஒழுங்காக ஆங்கிலம் பேச வராது, ஆனால் அதை எப்படி பண்ணார் அப்படிங்கும்போது அவர் சில ஐடியா சொன்னார், க்ராஸ் செக்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். அது எனக்கு ஐடியா இருந்துச்சு. அப்போ நம்மளும் இப்படி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு இந்த சாங்கை வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் தமிழில் எழுதுனது அப்படியே நமக்கு சிங்களத்தில் வரணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஓகேன்னு சொல்லி அதை ட்ரை பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும். அடுத்து வந்து அதையும் கொஞ்சம் தாண்டி ஏய் பொண்டாட்டி அப்படிங்கிறது உப்பண்ணா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு பாடலோடைய தமிழ் வேர்ஷன் வந்து பண்ணியிருந்தோம். இது எல்லாமே வந்து நம்ம சமூகத்துக்குள்ளே பார்க்கும்போது இவ்வளோ ரொமான்டிக்காக பண்ணணுமா அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆனால் நம்ம ட்ரை பண்ணிடுவோமே, வெளியில் சினிமாவை பார்க்கும்போது இப்படி தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறது தான் இதனோட இது.
நிச்சயமாக. ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஃபோன்ல இருந்து ஆரம்பிச்சது. இப்போ இந்த உலகமே மொபைலில் தான் இருக்குது, டிஜிட்டல் உலகமாக மாறி இருக்குது.
மொபைல்.
அப்படி இருக்கும்போது ஃபோன்லேருந்து ரெக்கார்ட் பண்ணி அப்படியே உங்களோட ஆரம்பத்தில் வந்து குறுந்திரைப்படங்களை வெளியிட்டு இப்போது தொழில்நுட்ப ரீதியில முன்னேற்றம் கண்டிருக்கிறீங்க.
ஆ.
அடுத்தடுத்த படைப்புகள் சிறப்பாக மாறணும். உங்களுக்கு சந்தோஷமான வாழ்த்துக்கள் இந்த நேரம் நேத்ரா டிவி சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. நன்றி.
ராஜேஷ் இயக்குனராக, நடிகராக அப்படியே தொடர்ச்சியாக சினிமா துறையில தொடரணும் உங்களுடைய பயணம். இசையிலையும் ஆர்வம் இருக்குது, அதுவும் தொடரணும்.
ஓ.
சுஜிவா உங்களுடைய நடிப்பு மாத்திரமல்ல, இந்த துறையில் சாதிக்கிறதுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.
நன்றி. நன்றி.
இருக்கீங்க எல்லாரும் சேனலை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்றீங்க அப்படின்னு தெரியும். என்ஜாய் பண்றப்பவே ஒரு லைக் பட்டனை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு ப்ரோக்ராம்ல உங்களை சந்திக்கிறேன்.